ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சுகன்யா. தமிழ்லைன் பார்த்தாலே உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு லஞ்ச் ஃபுட் தான் பார்க்க போகிறோம்.
வரும்.
கண்டிப்பாக 7 மந்த்ஸ் கிராஸ் ஆகிட்டாலே வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் குழந்தைக்கு இதை கொடுத்துட்டு வரும்போது குழந்தையோட வெயிட் கெயின்லேருந்து குழந்தையோட ஆக்டிவிட்டீஸ்லேருந்து நிறைய சேஞ்சஸ் தெரியும். வாங்க லேட் பண்ணாமல் அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
உளுந்து பருப்பு சாதம் தான். ஒரு ஸ்பூன் உளுந்து எடுத்திருக்கேன். அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் பாசி பருப்பு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நார்மல் சாப்பாட்டு அரிசி. மூணையுமே ஒரு 15 to 20 minutes கிட்ட தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. பேபிக்கு மட்டும் இல்லாமல் முக்கியமாக டெலிவரி ஆன எல்லா நியூ மம்மிஸ்க்கும் ஏற்ற ஃபுட் அப்படின்னு சொல்லலாம். முதுகு வலி, கால் வலிக்கெல்லாம் அந்த காலத்தில் பாட்டி எல்லாருமே வந்து நம்ம அம்மாவுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. இப்போ இந்த ஃபுட் இருக்கிறதே மறந்து போச்சு.
இதை
யாரெல்லாம் உங்கள் பாப்பாக்கு நீங்கள் ஆல்ரெடி செஞ்சு கொடுத்துட்டு இருக்கீங்கன்றதை கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். போன் ஸ்ட்ரென்த்லேருந்து, எனர்ஜிலேருந்து, டைஜஷன்லேருந்து எல்லாத்துக்குமே ஒரு பெஸ்ட்டாக இருக்கும் இது. முக்கியமாக வெயிட் கெயினுக்கும். கொஞ்சமாக கேரட், கொஞ்சமாக பீன்ஸு. கேரட்டை நல்லா தோல் சீச்சிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட ப்ரொக்கோலி கொஞ்சம் இருந்தனால அதையும் இதை கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். சின்ன பூண்டாக இருந்துச்சுன்னா ஒரு 2 பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட பெருசாக இருந்தனால ஒன்றே ஒன்று பெரிய பூண்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ 15 to 20 minutes கழிச்சு நம்மளோட அரிசி உளுந்து எல்லாமே நல்லா ஊறிருக்கும். அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வெஜ்ஜீஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சம் சால்ட், இதை மட்டும் நான் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பாத்திரத்தை அப்படியே குக்கருக்குள்ளே வச்சு நான் ஒரு 7 to 8 whistles கிட்ட வைக்க போகிறேன். நல்லா குழஞ்சு வரணும். தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதோட நம்ம குக்கரில் வச்சாலும் சரி, இல்லை கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக நான் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் கிட்ட கர்ட் மட்டும் சேர்த்துப்பேன். வீட்டில் ரெடி பண்ண கர்ட், கொஞ்சம் புளிக்காமல் இருக்க கர்டாக இருந்துச்சுன்னா ரொம்ப பெட்டராக இருக்கும்.
ஓ
இல்லைனா கர்டை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. இது எப்போ பாப்பாக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக செஞ்சு நீங்களும் கொஞ்சம் சேர்த்து சாப்பிடுங்க. உண்மையாகவே நமக்கும் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது இதில். உளுந்தனால இந்த கிளைமேட்க்கு கோல்டு பிடிக்குமா அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. பேபிக்கு செட் ஆகணும், பேபிக்கு கம்ஃபர்ட்டாக இருந்துச்சுன்னா தாராளமாக கொடுக்கலாம்.
வீக்லி
வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் கண்டிப்பாக அவங்களோட ஃபுட் சார்ட்டில் 7 மந்த்ஸ் கிராஸ் ஆகிட்டாலே இதை வந்து கொண்டுட்டு வந்துருங்க. ஒரு 10 விசில்ஸ் கிட்ட நான் இதை விட்டேன். எவ்வளோ சூப்பராக குழஞ்சி வந்துருச்சு பாருங்க. மேஷர் வச்சு நீங்கள் கொஞ்சமாக வந்து நல்லா மசிச்சு விட்டுட்டு தாராளமாக வந்து நீங்கள் பாப்பா கொடுக்கலாம்.
டேஸ்ட்.
டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக வந்து ஹாஃப் ஸ்பூன் கிட்ட கீ மட்டும் ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். என்னோட பாப்பா மாதிரி உங்கள் பாப்பாவும் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பாப்பாவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கண்டிப்பாக எப்படி சாப்பிட்டாங்கன்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.